சினிமா நடிகை போலவே இருக்கிறா, அதனால சினிமா நடிகை பேர் வச்சு கூப்பிடலாம்.
ஆமாண்டி, நான் சினிமா நடிகை தான் நக்குமா.
நான் என்னமோ நயன்தாரா நினைச்சேன்டி இவள.
ஆ நயன்தாரா தாண்டி, நயன்தாரா இல்ல. இன்னாடி இரி வரமாட்டேன். பத்து ரூபாய் சில்லறியா? டாடி இருநூறு ரூபாய்க்கு உங்க ரெண்டு பேரும் டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஏய்,
ஆ இதுங்களா?
எங்க காதுல கம்மல் போடுவாங்கன்னு சரி, இது என்னடி இது காதுல?
ஆமா. ஏன்டி இத இத கேக்குறியா? This is a கமலா முள். ஓகே.
அடி பாவி, அது பேரு கம்மல் ரீ.
ஏன் வாயில புல்லடி.
யாரடி இவ? வாயில் நுழையவில்லை, வாயில் நுழையவில்லை
ஆ ஏன் இந்த ஊருக்கு நான் அவையாரா வந்துக்கிறாங்க? வாயில் நுழைய இல்லை.
அப்படி தாண்டி சொல்லணும்.
ஏய் எல்லாம் ஷார்ட்ல வாடி, வாயில புல்ல விடு.
வந்தே ஆகணும்டி. ஏண்டி அம்மா,
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாடா.
ஏண்டி என்னடி இது? நம்ம கூட வரக்கூடிய ஏண்டி என்னடி இது? நம்ம கூட வரக்கூடிய தோழி அழகா இருப்பாரு தெரியும், ஆனா இவ்வளவு அழகா இருப்பாரு எனக்கு தெரியாதம்மா. ரொம்ப அழகா இருக்காடி.
டோக்கன் போட்டு அனுப்பு.
ஏண்டி இவ யாரா இருப்பா? எந்த ஊரா இருப்பா? இவளுடைய பேர் என்னவா இருக்குண்டி?
கேட்டு பார்க்கலாண்டி.
பாக்குறதுக்கே அழகா இருக்கிறா, தெய்வ கடாட்சமா இருக்கிறா.
அந்த அம்மனே நேரு வந்து
அதனால சாமி பேர் வச்சு கூப்பிடலாண்டி. ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
சியா அவ கிடக்குறா என் கொட்டை பின்னாடி யாரும் வந்து ஓம் சக்காத்தி நாச்சா திரியா
அடி பாவி, என்னடி கை இவ்வளவு இவ்வளவு நீளமா இருக்குது? ஓம் சக்தி கூட கிடையாதா? ஒருவேளை படவேட்டம்மன் இருப்பாளா?
இருப்பாடி. ஏண்டி அம்மா பட வைட்டா?
நான் படவிட்டா இல்ல, நைட் ஃபுல்லா தடவிட்டா.
என்னடி இது படவேட்டம்மன் கூட கிடையாதா? ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் பேரா வச்சு கூப்பிடலாண்டி. ஏண்டி அம்மா ஊத்தி காட்டி எல்லாமா?
நான் ஊத்து காட்டி ஏலமா இல்லடி, நான் சூத்து காட்டி ஏலமா.
என்னடி இது சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றா. ஏண்டி பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கிறா, சினிமா நடிகை போலவே இருக்கிறா.
போய் குத்திட்டு வாடா.
அதனால சினிமா நடிகை பேர் வச்சு கூப்பிடலாண்டி.
ஆமாண்டி, நான் சினிமா நடிகை தான் நக்குமா.
நான் என்னமோ நயன்தாரா நினைச்சேன்டி இவள.
ஆ நயன்தாரா தாண்டி, நயன்தாரா இல்ல.
போதும் பாடி நீ வா.
அதுல பாதி நயன் மாமா துட்டு கூட.
ஏய் என்னன்னு கேள்வி அவரை.
உங்க ஆள் வந்து நான் கத்தி என்ன உங்க ஆள் வந்தா எங்க எனக்கு அந்த ஜெயபிரகாசன் கேளுங்களா கொஞ்சம். ஜெயபிரகாசன் அடங்கவே மாட்டேன். ஏண்டி யாரு பார்த்து நீ கேக்குற? இதுக்கப்புறம் அவர் பேச
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். கம்முன்னு இருங்கண்ணா. நானா பரவாயில்ல கம்முன்னு இருப்பேன். வந்துக்கிற ரெண்டு பேரும் குஞ்சு வச்சிருவாளுங்க.
ஏய் பாவி,
நோ உசாரா இரு ஜெயபிரகாசனா.
கோழி குஞ்சுடி, காலையில காலியா தான் கொடுக்க மாட்டாங்க.
நோ ஜெயபிரகாசனா உசாரா இரு.
சொல்ல வரியா?
ஆமா, எங்கேயோ எரியுது, ஒரே நாத்தடிக்குது.
சரிடி. ஆமாண்டி, எங்க கொளுத்துறாங்கடி.
ஏண்டி அதை விடுங்கடி.
அட கம்முன்னு சொல்லு, உசாரா இரு.
ஏண்டி
Hello
ஆ ஜில்லோ.
hello hello, check check check.
ஏய் அது செக் செக் செக்.
அதுதான் டி செக் பண்ணிங்கிற. Mic testing one two three ஒன்பது. ஹலோ
என்னடி அப்படிலாம் பேசுற?
பின்னா மைக் செக் செக் எப்படி பண்ணுவாங்க?
அப்படியா பண்ணுவாங்க?
ஆமாண்டி, ஒன்னு ரெண்டு ஒன்பது.
அடி பாவி, நடுவுல இருக்கிற எழுத்து எங்கடி போச்சு?
அவ்வளவு நேரம் சொல்லி உட்காந்து இருப்பாங்களா? பொறுமையா தான் பேசுவாங்க. சார் அப்படி ஒரு மவுத் தான் பேசு.
என்னடி பேச்சு பேசுற?
ஏய் என்னடி பேசுற? என்னடி ஆச்சு உனக்கு?
என்னடி ஸ்டன்னாய் போய் நிக்கிறா? என்னடி ஆச்சு? ஏண்டி
வெள்ள பரா அவளுக்கு.
ஏண்டியா மைக்கு குத்தான்னு பேச வைக்கிறாங்க.
ஆ ஆமாடி.
நாங்க பொம்பளை ஆசம் போட்டுன்னு வந்துக்கிறோமே, நாலஞ்சு ஆம்பளை இங்க எதிர்க்க உட்காந்துருப்பானுங்க.
ஆ
அவனுங்களை பார்த்த உடனே ஆய் uncle how are you I love you உமான்னு பேசினா பரவாயில்ல.
ஆ
என்னடி இது வாய்ஸ்?
தார் ரோட்ல ஜல்லிக்கல் ஏறின மாதிரி ஏ எங்க அம்மால
ஏண்டி நாங்கெல்லாம் லேடிஸ் டி, அப்படிதான் இருக்கும் எங்களுக்கு.
யாரு யார் லேடிஸ் நீங்க?
ஆமா.
Jeeva nadaga mandram வேணும் வந்து நின்னுச்சேன். இம்ம துண்டு பையன் எட்டி பார்த்துட்டு சொன்னான்.
என்னடி சொன்னா?
Jeeva nadaga mandram வந்துக்குது நான் சொன்னான்.
வேற என்ன சொன்னா?
மச்சான் அஞ்சு ஒன்பது வந்துக்குதுடா.
அடி பாவி, சின்ன பையன் தெரியாம சொல்லிருப்பான், அது கூட வந்து இங்க சொல்லுவாங்க.
ஏன் அவன் தான் சொன்னானா, நீங்க நேத்துக்கு ஊர் மேல மெனக்கட்டுன்னு போயின்னு வரீங்க.
அடி பாவி, கால் வலிடி, அதனால தாங்கி தாங்கி நடந்து போறது.
கால் வலி எப்படி நடக்கணும் தேவடியா, எப்படி நடக்கணும்?
என்ன பார்த்தாடி அந்த வார்த்தை கேக்குற?
ஆ ஐயோ
வாய் அழிஞ்சிட போகுது உனக்கு. என்னடி வாய் வச்சு
ஏய் கம்முனு தேவடியா, அம்மா குறை குறை பேசுங்க.
ஏண்டி வாய
எனக்கு பேசுனாலும் இப்படி சும்மா.
ஏண்டி எங்க தொண்டையை பார்த்து தப்பா பேசாதடி.
ஏண்டி
நாங்களாம் லேடிஸ் தொடர்ந்து நாடகம் ஆடுறோம், அதனால தொண்டை கட்டி இருக்குடி.
தொண்டை கட்டிக்கிச்சா?
ஆமாண்டி.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. கிச்சு கிச்சு.
ஆ, அது மிக்ஸ் மாத்திரடி,
அது எப்ப மாத்தினாங்க?
அது எப்பயும் மாத்தல.
கம்முனாயிரு.
வாயாடி உனக்கு வாயை வளர்க்காதடி, காதை வளர்த்தா கூட கம்மல் போட்டுக்கலாம்.
ஐயோ
வாயை வளர்த்த போன மூணாயிரத்தை அடிச்சு அமுச்சிருவாங்கடி.
ஐயோ, போன மூணா நேரத்தை அறுத்துட்டு வந்தாதான் நம்ம ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களுக்கு நம்மளுக்கு மதிப்பு. ஆமா, பின்ன நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறவன் எவ்வளவு நேரம் சும்மா இருப்பான்? அறுத்துட்டு வந்தாதான் அவனை வச்சுக்கிறதுக்கு.
பாவி, அந்த கதையை வெறி. ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலை வாரி பூ வைப்பாங்கன்னு பேரு.
ஆமா,
இது என்னடி தலை இது? தலையா இது? தலையாடி இது? தலையா இது?
போடி தேவடியா போடியா.
முடியல அதெல்லாம் பேச விட முடியும். மண்டையில முடியல பேச விடு. மண்டையில முடி பேச விடு.
எவ்வளவு நேரம் நானும் இது பண்ணிக்கிட்டேன் குடியாத்த.
இரு இரு இரு. No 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 no.
உள்ள வேற ஒருத்த வச்சு வாங்கிச்சான், எப்படி வைக்கிறதுன்னு கூட தெரியல. தாய் எப்படின்னா வச்சுக்கோ.
இப்படி அடி வைப்பாங்க.
வெயிடி பட்டுன்னு வெயிடி தேவடியா கீப்பிடி கீப்பிடி கீப்பிடி.
அடி பாவி, ரெண்டு ஆணை வச்சு மாட்டக்கூடாது அங்க.
ஆ, ஆணி அடிக்கிறது தான் ஒருத்தன் வந்தான், இருநூறு ரூபாய் கூத்திட்டு போய்க்கிறான் பாரு.
ஒரிஜினல் அவனடியே.
அந்த இருநூறு ரூபாய் கூட ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட். ஐயோ ஐயோ, ஏம்மா இன்னாடி இறி வரமாட்டேங்குது.
என்
பீஞ்சிட போதுக்கா பார்த்து வெயிட்டுக்கா.
பத்து ரூபாய் சில்லறியா? டாடி இருநூறு ரூபாய்க்கு உங்க ரெண்டு பேரையும் டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போய்க்கிறான்.
ஏய்
ஆ, இதுங்களா இருநூறு ரூபாய்க்கு ஒத்து கிடையாது, பத்து ரூபாய் கொடுத்தாலே ரெண்டு பேரும் வரும்.
ஆளு நூறு ரூபாய்.
தள்ளி.
பாவி, என்னடி பேச்சு பேசுற?
ஏய் போடா நோ ஜெயபிரசாரா ஏஞ்சி போடா.
ஆ,
தலையாடி என்னடி ஹேர் ஸ்டைல் இது?
ஏன்டி இதை கேக்குறீங்களா?
ஆ
ஆ, this is an கேக்குறான் மேக்கறான் ஹேர் ஸ்டைல். ஓகே,
கேக்குறான் மேக்ரன் ஸ்டைலா?
ஆமாண்டி, கேக்குறவங்கள மேசின்னு வருவோம்.
அப்படின்னா எப்படி அது?
ஓகே.
அப்படியாடி எப்படி?
ஏய் ஏய்,
என்னடி தொண்டை இது?
ஆ, ஏண்டி இதெல்லாம் கேக்குறீங்களே, உன் தலை இவ்வளவு அழகா இருக்கு, என்னடி போடுற உன் தலைக்கு?
ஆ ஆமாண்டி,
கார்த்திகா சீக்கா பாருயா, எங்கிருந்து என் கம்பெனி ஓனர் உன்னை புடிச்சான் வன்னியோட்ல இருந்தா இன்னாடி தொண்டை இது, ஆம்பளை தொண்டை. ஏய் மச்சா கம்முனு வாய்.
நீ சொல்லுடி.
சன்சில்க்கு போடுறேன்டி.
அவன் சொன்ன உடனே உடனே மாத்திட்டே நீ ஏன் தொண்டை? மாடு சனிக்கு வந்துக்குதுடா.
அடி பாவி, என்ன பார்த்தா இப்படி சொல்றேன்? நானா குடும்ப பாங்கான பெண்றி.
குடும்ப பாங்கான பெண் தான் ஊர் சோறு துண்டு துண்டு வாழ்த்து வச்சுங்கிறியா? இன்னாடி அம்மா எந்த பேசுடி அம்மா?
ஏய் என்னடி அரிசி வச்ச வர முடியாது.
யார் யாருக்கோ ஏதோ வளருது, பெருசு பெருசா இருக்குது, பரவாயில்ல. இவளுக்கு பாரு அம்மா.
அடி பாவி, நான் திரும்பவே இல்லடி.
திரும்பாத, அப்படி காமிக்காத, எல்லாருக்கும் கண்ணு வச்சிருவாங்க அது.
அது இதையா அப்படியாச்சும் கொண்டு
ஆமா, ஏழு மலை கூட ஏழு மலையா எனக்கு ஏழு மலை இருக்குதுடி. ஆனா உனக்கு இருக்கு பாத்தியா? என்ன என்ன?
தப்பா பேசாத.
ஐயோ, உன் தங்கச்சி நான் கேவலமா பேசல, அவளுக்கு ஒரிஜினல் பட்டாம்பூச்சிடி, உள்ள குத்த கொட்டாம்பூச்சிடி.
இங்க வாடி, அந்த கதை விட்டுரி.
ஆ.
ஒரு பெண்ணா பிறந்தா அழகா காதுல கம்மல் போடுவாங்கன்னு பேரு.
ஆமா.
இது என்னடி இது காதுல?
ஏன்டி இத இத கேக்குறியா?
ஆ, அடி பாவி, அது பேரு கம்மல் ரீ.
This is a கமலா முள். ஓகே, ஏன் வாயில புல்லடி.
யாரடி இவன்? வாயில் நுழையவில்லை, வாயில் நுழையவில்லை
ஆ, ஏன் இந்த ஊருக்கு நான் அவையாரா வந்துக்கிறாங்க? வாயில் நுழைய இல்லை.
அப்படி தாண்டி சொல்லணும்.
ஏய், எல்லாம் ஷார்ட்ல வாடி, வாயில புல்ல விடு.
அடி பாவி, என்னடி கம்மல் இது?
ஏன்டி இத கேக்குறியா?
ஆமா.
இந்த ஊர்ல நிறைய லேடிஸ் இருக்காங்க, அவங்க காதுல போய் பாரு, எல்லாரும் கோல்டு கம்பல் போட்டிருப்பாங்க.
ஆ
முன்ன மாதிரி சொல்லணும், ஜிஓஎல்டி கோல்டு.
ஆமாடி.
இனத்துக்கு அதெல்லாம் போட்டுன்னு இருக்கணும்.
ஆ,
எப்படி இருந்தாலும் சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டுக்காரன் வந்து பாப்பான், அந்த கோல்டு கம்பல் அறுத்து திரும்ப அடக்கல்ல வச்சு ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு வந்துருவான்.
ஆமாண்டி.
என்ன மாதிரி போட்டு பாருங்க, எவனும் அறுத்து திரும்ப மாட்டான்.
ஏண்டி என் காதுல இருக்குதே கம்மல், இது எவ்வளவு தெரியுமாடி?
எவ்வளோடி
இது தாண்டி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்.
இது?
ஆமாண்டி.
இது எவ்வளோடி?
ஏண்டி அஞ்சு லட்சம் ரூபாய் வைர கம்பல்.
நல்லா உருட்டு உருட்டுங்க.
ஏய் வைர கம்பல்.
எது இதுவா?
என்னடி க-
ஆ
வைர கம்மல் அஞ்சு லட்சம் ரூபாய். அஞ்சு லட்சம் ரூபாய் கம்மல் குத்து வாங்குறியா? ஏன் பின்னாடி ஒரு ரூபாய் பட்டு மாட்டேங்கிறா?
சேஃப்டி கிடையாது.
எது இதுவா?
ஆ
ஆமாண்டி.
இந்த பக்கம்னா பட்னு போட்டுக்கிறா, இந்த பக்கம் கம்பி வாய்ச்சி விட்டுனுக்குறா.
அது தங்க கம்பிடி.
எது?
அது
எனக்கு ஒரு சந்தேகம்டி, அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் குத்து கம்பல் வாங்குறீங்களே, அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் குத்து கம்பல் வாங்குற ஆளுங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் குத்து கம்பல் வாங்குற ஆளுங்க நைட் ஆனா பேக்க தூக்கி நீ கூத்தாரத்துக்கு வரீங்க.
ஆமா, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டி. ஏண்டி இந்த நாடே எங்களுதுடி.
யாரம்மா
ஏய்
நாங்க வாரி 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 எரிப்பண்டி.
நீ வாரி வாரி இறக்க மாட்டீங்க. வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல போற வரவங்கிட்ட வந்து புடிங்கன்னு வந்துருவீங்க. மாமா துட்டு கொடு.
ஏண்டி எங்களை பார்த்தாடி அந்த வார்த்தை கேக்குறேன்?
ஆ ஏன்
அப்படிலாம் சொல்லாதடி, அப்படிலாம் சொல்லவே சொல்லாதடி எங்களை.
ஏண்டி அதெல்லாம் போகட்டும்டி.
சொல்லுடி. ஏண்டி கடைசி வரைக்கும் பேரை சொல்லலையா?
ஆ
அதை சொல்லி.
என் பேர் நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
உன் பேரை சொன்னா மட்டும் போதும்டி.
அப்படியா?
ஆமாண்டி.
நான் பிறக்க சொல்ல எந்த வண்டியில் தெரியுமா பிறந்தேன்?
எந்த வண்டியில பிறந்த?
கிரேன் வண்டியில பிறந்தேன்டி.
கிரேன் வண்டியில பிறந்தியா?
ஆமா, அதனால எங்க அப்பா அம்மா எனக்கு கிரேன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஏண்டி அப்போ உன் பேரு கிரேனா?
யாருன்னா என்ன கிரேன்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு பிடிக்காது. I do not like it.
வேற எப்படி தாண்டி கூப்பிடணும்?
ஏன்னா எங்க அப்பா நான் பிறக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு.
ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு.
அதனால எங்க அப்பாவோட இன்சிலோட சேர்த்துதான் என் பேர் கூப்பிடணும்.
நீ தாண்டி நல்ல பொண்ணு. உங்க அப்பாவோட பேரு என்னடி?
எங்க அப்பா பேரு ஓம் சக்தி ராமையா.
ஓம் சக்தி ராமையா.
முதல்ல இது ஓ, என் பேர் கிரேன்.
கிரேன்.
ரெண்டு திசை சொல்லு.
உங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல்ல எழுத்து ஓம், உன் பேரு கிரேன், அப்போ உன் பேரு ஓ.
ஏண்டி லூஸ் காலை போடுறா? ஏண்டி இருந்தாலும் நேரமாய் கொண்டே போகிறது. நீங்க சென்று உங்க அம்மா பாத்துட்டு வாங்க, நான் சென்று எங்க அம்மா பாத்துட்டு வரேன். சரியா? பாய், see you, Tata.
அம்மா.